அவன் வந்துட்டு வாங்கி கொடுக்க போனா கயந்த நான் வாங்கி கொடுக்க அது கதையை நீங்களா கூட்டிட்டு வாங்க போறீங்க.
கைந்தனாக்கு சம்பந்தம் இல்லையா? கைந்தனாக்கு சம்பந்தம் இல்லையடா. ஆ ஆமாண்டே.
பெரியப்பா வந்துட்டு காசு கொடுத்து
விலைக்கு வாங்கலாம். வீசனாங்கள எவ்வளோ வாங்கினீங்க அந்த சோபா?
ஒன்று முப்பதுக்கு வாங்கினாங்க.
ஒன்று முப்பது வாங்கினீங்க. இங்க எவ்வளோடா சோபா?
இந்த சோ ஒன்று ஒன்பது.
அறுபத்தொன்பதாயிரம் இனிமே வந்து கொஞ்சம் பண்ணாலும் இந்த நாங்கள் சட்டியில வச்சு சுடுறதானே. அப்ப கொஞ்சம் ஒரு எரி எரிச்சல் மனம் ஒன்று மனம் தான்.
சுடுறது.
என்ன என்ன மனம் முடியாது அது?
ரெண்டு வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ அனிதா சொன்ன போன்கள்.
இல்ல அண்ணன் வந்து லோன் எடுத்தா நான் வீட்டு வேலைக்கு. அப்ப இதுல இருக்கிற நாங்கள் மாறி மாறி நான் ஆயிரம் கேக்
ஓ அண்ணா பத்து
ஐயோ பா
எடுத்து கழிச்சு போடுவேன். கழிச்சு கழிச்சு இல்ல
அண்ணா பத்து லட்சம் தான் எடுத்தவர்.
பா வந்தபடி மூணு லட்சம் ரூபா எடுத்து போட்டு அதையும் பண்ணிட்டீங்க.
இல்லடா அவளுக்கு ஓடர். சரி நாங்கள் அவளை சொல்லி சும்மா இருக்கல மேக்கப் செய்யப்படுறான்னு கேட்டோம். இல்ல சொல்லிடலாம்.
சரியா?
சரி அதை நான் அப்புறம் பார்த்துக்கிட்டு நான் நான் கொடுப்பேன் ஒரு காலத்துல.
ஒரு காலத்துல
சரி
இப்ப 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 மண் பறிச்சு ஜல்லி பறிச்சதோட
ஒரு காலத்துல நாளை
அது தனியா கேக்கு மட்டுமே பத்தொன்பதுன்றா இது எல்லாமே இல்லை வருது.
இங்க எப்படி இருக்குன்னு
இதுல இருக்கிற எல்லாமே அதான்
கண்ணாடி காய் கைவாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் பில்சன்.
ஓகே, இன்றைக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டு உள்ளுக்குள்ள நிற்கிறோம். என்ன வீட்டுக்கு உள்ளுக்குள்ள நிற்கிறோம்.
ஓ
பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஆள் நிற்கிது. ஒரு ஆள் நின்றாலே நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போப்புறோம்டா அர்த்தம் என்ன.
தந்த அலுவலுக்கு மட்டும் தான் வருவா.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு டவுன் இல்லாட்டி நெல்லி அடிக்க போகிறோம். என்ன எங்களோட பருத்துற டவுனுக்கு இல்லாட்டி நெல்லி அடிக்க போகிறோம்.
ம்
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ தங்கச்சின்ற அது முதல் சொல்ற மாதிரி தான் சொல்லணும். என்னத்துக்கு அடை
அந்த கேக் அலுவலா வந்துட்டு ஒரு எது என்ன பண்ண போறீங்க அதுக்கு பேர்?
எனக்கு வடிவா பேர் தெரியும்.
ஆ எது அவள் பண்ண போறாளாம்.
உனக்கு தெரியுமா பேர்? அவனு அவன் சொல்றாரு.
கேக் ஒர்க் பண்றவன்
ஆ அவன் பண்ண போறாள்.
ஓகே, அது பார்த்தீங்கன்னா
முதல் வந்துட்டு அனிதா என்னண்டா அந்த சட்டிக்கு தண்ணியை போட்டு வந்துட்டு அவிக்கிறது என்ன அப்படித்தான்.
இல்லை ஒரு பத்து கேக் கிட்ட செஞ்சிருப்பேன். எத்தனை கேக் செஞ்சிருப்பேன் மொத்தமா?
பத்து
எத்தனை வித்திருப்ப?
அப்படியே ஒரு நாள் இப்ப அவனை எடுத்துக்கொண்டு வந்துட்டு அதை எடுத்துக்கொண்டு வந்துட்டு அதுல ஒரு கேக் கொண்டு செய்முறையெல்லாம் சரியா காட்டி ஐசிங்கெல்லாம் போடும்.
நாலு அஞ்சு அஞ்சு கொடுத்துட்டேன் செஞ்சு.
ஆ
அதில் வச்சு போடணும்.
என்னன்னு சொன்னா இல்லை பார்க்குற உறவுகள் கொஞ்சம் நீ செய்கிறத பார்க்குற காவலோட இருப்பினும்.
சரி இங்க அனிதா அப்போ முதல் முதல் வந்து அந்த சட்டிக்கு வச்சு தான் வந்து அவிக்கிறாள். அது வந்து சில டைம்ல வந்து புழைச்சும் இருக்கு என்ன. அப்ப கயந்தன் அடுத்த முடிவு என்னன்னா இன்றைக்கு ஒரு அவன் வந்துட்டு வாங்கி கொடுக்க போனா கயந்தன் நான் வாங்கி கொடுக்க அது கதையை நீங்களா கூட்டிட்டு வாங்க போறீங்க.
கைந்தனாக்கு சம்பந்தம் இல்லையா? கைந்தனாக்கு சம்பந்தம் இல்லையடா. ஆ ஆமாண்டே.
பெரியப்பா வந்துட்டு காசு கொடுத்துருந்தா நீ போய் அந்த அவனை வேண்டி நீ வீட்டை வந்து கேக்கு செஞ்ச.
இல்லை நான் ஒரு கிழமைக்கு முன்ன வந்து விலை கட்டுறான் கேட்க அது முப்பதினாயிரம் ரூபா கிடையாது அப்படி நான் வீட்டை வந்து சொல்லி உழைச்சி போட மாட்டேன்.
அப்ப வந்துட்டு பெரியப்பா தான் வந்து இன்றைக்கு வாங்கி கொடுக்க போறோம். பெருசா வந்துட்டு கேக் செஞ்சதுல வந்துட்டு அனிதா தான் வந்துட்டு கூட சாப்பிட்டுருக்காங்க அந்த கேக் செஞ்சதுல. ரெண்டரை மூணு நாள் வித்துருப்பேன் எப்படி சொல்லு.
நான் சாப்பிடவே இல்லை சத்தியம்.
ஏய் நீ தனியாக சென்று சாப்பிடு போய் சொல்லாது.
இல்லை இல்லை,
அது மட்டும் இல்லாம பாத்தீங்களா
ஆ அப்படி வந்துட்டு
அம்மாக்கு தான் செஞ்சு
அது எத்தனை கேக் வித்திருப்பேன் அதை சொல்லுவாங்க இவ்வளோ நாளைக்கு.
ரெண்டு ஒன்று
அஞ்சு கொடுத்துட்டேன் செஞ்சு.
அஞ்சுல
எங்களுக்கு செந்து நான்சிக்கு பார்த்து
ம்
அவ அந்த
ஆ அந்த அம்மா கனடா அம்மா வேறு ரெண்டு மூணு
ஆ கனடாவில் இருக்கிற ஒரு அம்மாவுக்கு ஒரு ஆள், வேற நாலு அஞ்சு கிட்ட வந்து
வேற யாரு இல்ல
ஒருத்தன் கொடுக்க நீ சாப்பிட்டு
இல்லை யாரோ ஒரு ஆளுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தது என்ன அது ஆட்டு யாரும் ஆகல இல்லையா?
எதுவாகல.
இல்ல ஏதாவது கேட்டது இருபத்தேழு.
ஆ சரி, ஏதோ
அது
ஆ அது கிட்ட
எல்லாம் வந்து எங்களுக்கு எல்லாம் சேர்த்து தான்.
உங்களுக்கு தந்தது, உங்களுக்கு தந்தது அன்னைக்கு பிறந்த நாளுக்கு ஒரு அம்மா.
பிறந்த நாள் தந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் செய்ததுக்குள்ள எல்லா கேக்குமே வந்து கொஞ்சம் முன்னாலும் இந்த நாங்கள் சட்டியில் வச்சு சுடுறதான அப்போ கொஞ்சம் ஒரு எடி
ஓ
சுடுறது
எடிச்சல் மனம் ஒன்று மணந்தது. ஏன்னா என்ன மனம் முடியாது அது அதை கொஞ்சம் கொஞ்சம் என்னென்னு சொல்றது சட்டி மனம்
ஆ
எரிஞ்ச சுமல் அடிச்சது.
புகைச்சுட்டு மனம் ஒரு மனம் மணம் மணந்துச்சு. ஆனால் உண்மைக்குமே அந்த கேக் வந்து நான் ஆர்டர் செய்து கொடுக்குறேன்னா
அது இவைகளுக்கு தான் செஞ்சு கொடுத்தேன், மற்றதுல பேக்கரியில கொடுத்தது.
இப்போ அத்தையை கூட்டிட்டு போக போகிறோம்.
பேக்கரியில் வச்சு, ஏன்னா வேறு ஆக்களுக்குன்னா நாங்கள் அந்த பேக்கரியில் வச்சு தான் செய்தது. இப்போ எங்களுக்கு என்ன தேவையில்லை, அவங்களுக்கு என்ன எரிஞ்சாங்கன்னா எரிக்காட்டி என்ன சாப்பிட வேண்டிய நாங்களே நம்ம எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் நல்லா இருந்தது அன்றைக்கு வீட்டை செஞ்சது என்ன.
ஆனால் உண்மைக்குமே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ கேக் வந்து அவனில் வச்சு செய்தோம்னா என்னென்னு சொல்கிறோம், கடை கேக் மாதிரியே அப்படியே ஃபுல்லாக வந்து நூறு வீதம் அப்படியே இருக்குமென்றபடியே இப்போ வெளியிடங்களுக்கு ஆர்டர் சொல்லிக்க மேராஜ் நெப்சி சொல்லுவேன் நம்ம என்ன எரிஞ்ச மனம் அப்படியே கொஞ்சம் இது வேற தானே
ஆ
அப்ப பிரிசன் பங்குனி மாசம் பிறந்த நாளுக்கு அனிதா ஃப்ரீ.
அது கொஞ்சம் ஓ ஃப்ரீ டெலிவரி இல்லை
ஓ ஃப்ரீ சொன்னோம் எனக்கு இருபதுன்னு சொல்லி அடிச்சு தரலாமா கேட்கல என்ன.
ஆ
ஆனா இன்னொரு பாசம் ஒன்று பாருங்க, தானே வந்து தண்டு வாயிலாண்டே சொன்ன சொன்ன கேக் பண்ண கூட தான் தான் செஞ்சிருவேன்.
ஓ, நான் செய்தெல்லாம் சும்மா செய்தேன் சொன்னேன்.
இல்ல கேட்கல, அவர் சொன்னு பாருங்க, கேட்டு பாருங்க, கேட்டு காசு.
அது உங்கள் சும்மா செஞ்சு கொடுக்குறது
இல்ல காசுக்கு சேரண்டா வேண்டாம்.
ஆமா.
ஆ காசு
நாங்க
ஆ, நீங்க கடையில வந்து
காசு நான் கேட்க ஏய் நீ சத்தியமா சொன்னனியே இல்லையா அன்றைக்கு வந்து?
நாங்க குறைஞ்ச விலையில கேப்போம் கடையில போய் அண்ணா இது ஆயிரம்
ஓ சொன்னது உண்மை.
சொன்னேன்.
சும்மா
சரிம்மா, காசு கேட்கல, காசு கேட்கல, காசு கேட்கல.
இப்போ விருசண்ட பிறந்த நாளுக்கு ஒரு அஞ்சாறு கேக்கு வரும். அஞ்சாம்
ஆ
எனக்கு ஒரு அஞ்சாறு கேக்கு வேறுமென்னு தான்
மாசம் எந்த பிறந்த நாளுக்கு என்ன ஒரு ஒரு
அனிதா
நினைக்கிறேன்.
கேக்குனாலும் வரும்.
அனிதா இது என்ன என்னத்துக்கான வீடியோ வர மாட்டேன்னு இப்ப சொன்னேன்.
என்ன சம்பளம் என்ன என்ன அனிதா கேக் ஆர்டர் கூட வந்தா என்ன சம்பளத்தை இப்படி?
நீங்க வீடியோ
சரியா நான் டேய் நான்
ஓ சம்பளம்
சம்பளம்
வந்து டேய் நான் வந்து
ஆர்டருக்குள்ள வச்சுக்கல
கேட்கும்.
ஐசிங் போட்டு தரலாமா?
ஆ
என்னையும் பொடி, நான் சும்மா நிக்கிறேன்.
பாவம். ஒரு ஒரு வருஷம் போவ ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ஒரு கடை ஒன்று சில அது டவுனுக்கு என்ன துறக்க கூட என்ன பாவம்.
ம் கண்டிப்பா.
அது அவளோட திறமையெல்லாம் இருக்கு, எங்கட கையில இல்லை, அவளோட திறமையில என்ன உழைக்கிற உழைப்புலாம் தெரியும்.
அது அவாண்ட திறமையெல்லாம் இருக்கு, அவாண்ட திறமையெல்லாம் இருக்கு.
கடை காட்ட போறாளோ இல்லாட்டி ஆ
இப்ப நாங்க கைய விட்டுருவோன்னு போனேன். என்ன
சரி சித்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கொண்டே ஆக்கள் இல்லை, வினுசு ஆக்களும் வந்து டியூஷனுக்கு போய் வந்து போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நெல்லியடி இல்லாட்டி டவுனுக்கு ஒருக்கா போவோம், பிள்ளையார் இருக்கா ரெண்டு கடையில் விசாரிச்சு போட்டு நாங்கள் அந்த அந்த அவன் வந்து வாங்க போகிறோம்.
ம்
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வெள்ளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணு, உடனுக்குடனே வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போக போகிறோம்?
இப்போ நாங்கள் எங்களை அத்தையை கூட்டிட்டு போவோம்.
சரியா?
சரி வாங்க போவோம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து நெல்லியடிக்கு போக போகிறோம்.
ஆ
தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். அங்கே போயிருக்கோம் வெளியில கேட்டுட்டு போவோம். என்ன ம் காசாம்மா பாருங்க அப்படி எவ்வளோ
ஆமாம்
அது பாடிய அவன்.
வெட்டி விட. சரி நான் தான் பெரியம்மா தரட்டும்.
சரியா?
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா அப்பா லோன் ஒன்று எடுத்து கொண்டு வந்தவர் எடுத்து கொண்டு இடத்துல வந்து இருபதாயிரம் காசு கிட்ட கிடக்கு லோன் எடுத்துல மிச்ச காசு
ம் பத்தொம்பதாயிரம் ரூபா வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ அதில் அனிதா சொன்ன ரோல்கள்.
இல்லை. அண்ணா வந்து லோன் எடுத்து வந்து அந்த வீட்டு வேலைக்கு அப்போ இதில் இருபதாயிரம் ரூபா
ஆ
ஓ அண்ணா பத்
மாறி மாறி ஆயிரம்
ஐயோ பாம்
அண்ணா அண்ணா பத்து லட்சம் தான் எடுத்தவர்.
கேட்கறதுக்கு கழிச்சு கொடு கழிச்சு கழிச்சு இல்லை
பா வந்தபடி மூணு லட்சம் ரூபா எடுத்து போட்டு அதையும் பண்ணிட்டீங்களே.
மூணு லட்சம் எடுத்தது.
இல்லடா, அவளுக்கு ஓடர் வந்தாடா அப்புறம் மட்டும் கொடுப்பாள் காசு. அவள் அந்த அவனோட நம்பிக்கை இருக்கு, அது பிரச்சனையே இல்லை.
சரியா? ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா கிட்ட கிடக்குது. அந்த காசு ஒரு வச்சிருந்த பாருமா.
பாவம் அவனுக்கே காணாத என்ன வீட்டுக்கு.
ஆ வா ஏன் வேண்டி நீ நீ
ஆ, அது பிரச்சனை. சரி, நாங்கள் அவளை தொழில் சும்மா இருக்கல, மேக்கப் செய்ய போறான்னு கேட்டாள். இல்லை தொழிலானே இல்லை. சரி, அதை நான் அப்புறம் பார்த்துக்கிட்டு நான் நான் கொடுப்பேன் ஒரு காலத்துல.
சரியா?
ஒரு காலத்துல ஒரு
சரி
இப்ப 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 மண் பறிச்சு ஜல்லி பறிச்சதோட நிக்க போத அவற்று.
காலத்துல உப்பா நாளே இல்ல.
ஆ
சரியா, அப்போ வா தொடச்சி நாங்கள் போவோம்.
ஆ போவோம் போவோம்.
எத்தனை
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ கடைக்கு வந்தாச்சு. இது வாங்குறாங்கண்டு அவன் வாங்குறாங்கன்னு வந்து நாங்கள் இப்போ வந்து அனிதா அவன் இருக்காம
அவன் இருக்கிறான்.
இங்கே அம்மா அம்மா வந்துட்டா பார்த்தீங்களா? வீடியோ எடுத்துட்டோ பக்கண்டு
பார்த்தீங்கன்னா இங்கேயே நீங்கள் விலைக்கு வாங்கலாம். விசனாங்கள எவ்வளோ வாங்கினீங்க அந்த சோபா?
ஒன்று முப்பதுக்கு வந்து நாங்கள்.
ஒன்று முப்பது வாங்கினீங்க. இங்கே எவ்வளோடா அந்த சோபா?
இது வந்து அறுபத்தொம்பது தொள்ளாயிரம்
அறுபத்தொன்பதாயிரம் ரூபா அந்த சோபா.
இந்த சோ ஒன்று எண்பது, இந்த சோ ஒன்று எண்பது என்ன அப்படித்தான்
ஆ, ஒன்று ரெண்டு பேர் சொன்னா என்ன? இங்கே எவ்வளோ? அறுபத்தொன்பது.
அறுபத்தொம்பது தொள்ளாயிரம்.
நாங்களே வேண்டி விற்கலாம் போல.
ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கு, அதுக்கும் இருக்கும்.
ஒரே இதான் கம்பெனி அவங்களுக்கு அதே ப்ரைஸுக்கு வரும் டிமாண்ட். எங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வரக்க அந்த ப்ரைஸுக்கு வரும்.
ம் விலைக்கு நாங்கள் அந்த இதாக இருக்கோம், வாங்க வாங்க தான் சரி.
சரி, அங்கே அப்படி வாங்க. அங்கால
வேற நாங்கள் வாங்க பஸ் வேற.
எங்கே போனாலும் ஒரு ஆள் பிடிச்சிடுவாங்க. இங்கே இந்த சோபா அம்மா, இந்த சோபா தாங்க எதுனா பார்த்து நாங்கள் ஒன்று அறுபது என்ன ஆகும்
பாக்குறீங்க. இது என்ன வீடியோடா?
இந்த கடவுளே, அந்த மூன்று சேர்த்து தானே.
அறுபத்தொன்பது தொள்ளாயிரம் ஆமாடா. கடவுளே, சி வேற
இப்போ இல்லாம வரும்.
ஐயோ அம்மா, என்ன அம்மா நீ
லெவல் தெரியுமா அம்மா? என்ன சோவா பத்தி என்ன சோவாவை
தேவையில்லாம போட்டு அங்கே போய் என்ன சிங்கரில்
இவ்வளோ காசு மிச்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல லாபமா இருக்கு என்ன? சரி ஓகே, எங்கடா இதாக இருக்கும்?
சரி என்ன பாப்போம்.
எடுக்கட்டும்
அவர் கூட கிடப்பு மேலே. சரி, சோபாக்கு மேலே
எவ்வளோடா இது வேலை?
என்ன உந்துல நீளமாக கிடக்கு.
ஐயோடா, இது வெயிட் ஆகுறடா. இது பெருசடா, பெருசு வேற இருக்கா? பெருசு பெருசு
வாங்க வாங்க,
ஃபுல்லா
இவாக்கு தான் அவன் வாங்கி கொடுக்க போகிறோம். ஒரே அழுக வீட்டு.
சத்தமா பாட்டு தரேன், பிரச்சனை இல்லை.
இல்ல அது பிரச்சனை இல்லை. இது என்ன
இது அந்த சாமான் எல்லாம் வைக்கிற மாதிரி. இங்கே பொம்மை எங்க இருக்கு மேலே? இங்கே பொம்மையை பேர்
ம், சோவா என்ன விலையாக அங்கே பாப்போம், பாப்போம் சாமான் வா, கடையை சுற்றி பார்ப்போம் பாருங்க.
போய் பார்ப்போம் வாங்க. போ.
ஆட்டோவில் போய்க்கலாம் வேணா.
ஆ
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புரிச்சு இருக்கிறாப்பா.
ஃப்ரிட்ஜ் இருக்கு. என்ன இல்லை, நான் சின்ன ஃப்ரிட்ஜ் எழுபத்தொம்பது எழுபத்தொம்பது.
இது எவ்வளோ?
இனோவெக்ஸ் வரும்.
ஆ
லீஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்களோ? ரெடி காசு அதெல்லாம். இங்கே வந்து இப்போ சிங்கர் எல்ஜி என்று இல்லை தானே.
உங்களுக்கு லீஸு கேட்குது.
இருக்கு.
ம் இங்கே குட்டி சோஃபா, இதெல்லாமே கலவான சோஃபா.
ஆ நீ குழந்தை
ஒரு நாளைக்கு வந்து இது வீடியோ எடுத்து போகலாம் அந்த கடையை கேட்டு.
ஓமடாப்பா.
இல்லையா, இந்த கதிரை இல்லாம இருக்குதா வீதன்? நீங்க இந்த வீடியோ எடிட் பண்ண இந்த கதிரையில சுழண்டு சுழண்டு எடிட் பண்ணுங்க.
வாங்கி தாங்க ஒன்று பொண்டு. அம்மா தையல் மிஷின் சோயோ
வீட்டோட
ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சித்தி தையல் மிஷின்.
சோயோ. ம் இங்கே இது இந்த சோபாலாம் எனக்கு நம்ம விலை குறைவாக இருக்கும் போல.
அதுதான் நான் நினைக்கிறேன். அதை அதை தான் நானும் யோசிச்சேன்.
இது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேரும் போல.
இந்த சோஃபா கேட்டா தெரியும் அண்ணா. அந்த சோபாவை என்ன விலையா அந்த இது
அதை எடுத்து
இது எவ்வளோ அந்த சோஃபா?
முப்பத்தொம்பது தொள்ளாயிரம்.
எப்படி
இப்போ சொன்னா ஓய் ம்
என்ன வருது
முப்பத்தொன்பது தொள்ளாயிரம், அந்த முப்பது கிலோ வச்சுக்கிறாங்க. தொள்ளாயிரம் நாற்பது இல்லாமல்.
அதான் என்னண்டா தெரியும் குறைப்பியல் வந்து
அதுதான்
எங்க அது கா இல்லையா?
ஆ அதான் பாக்குறேன். இருக்குதா
எடுத்து வச்சு கிடக்கணும். அந்த பொம்மை என்ன விலை?
புரண்டி கூட புரண்டி
அந்த பொம்மை என்ன விலை?
அது ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஸ்டைல பாருங்க. கத்தியால கிழிக்காமல், கத்தியால கிழிக்காம பாத்தியா திறப்பால கிழிக்கிறான் பாரு.
அவ்வளோ
இதுலயே அந்த தொழில் முயற்சி தெரியுதுடா.
எவ்வளோ அண்ணா? எவ்வளோ அந்த பொம்மை?
ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஐயோ வண்டி
சரி சரி படிக்க சொல்லி நானே வெட்டிங்க சோவா அங்கேயும் அப்ப இந்த விலை இருக்குடாப்பா சோவா.
இது எவ்வளவா
உண்மை இது ஆயிரத்தி முந்நூறு.
பண்ணி கொடுங்க. அவ்வளோ இது வைக்கலாம்.
இல்லை இல்லை அது நாளைக்கு ஒன்று சிரட்டை கிடக்கு வீட்டை சிரட்டை தேங்காய் அனிதா தேங்காய் சிரட்டை தெரியும், தேங்காய் சிரட்டை அதை அடுக்கி போட்டு வை.
ஆ சிரட்டை வச்சு வைக்கலாம். இணைஞ்சல வைக்க அப்புறம்
இங்க பாருங்க அவன்.
இது இந்த இது வைக்கலாம்.
ம் எதுக்கிட்டா கொஞ்சம் டவுட்டாக கிடக்கு. பாட்டு சத்தம் கேட்குது இல்லையா?
இந்த இதுல எல்லாம் வைக்கலாம்.
அங்கே வச்சு எப்படி சோகம் பண்ண
இல்லை இல்லை நீ செய்ய சொல்கிறேன்.
இங்கே வா அப்படி இருக்கண்டா. இது என்ன இது எந்த இது இது கிடக்குடா?
இது கவுன் பண்ணலாம், தட்டு வருதானே எல்லாம் செய்யலாம்.
பட் சிக்கன் இதெல்லாம் செய்யலாம்.
இது இருக்கு
கேக்கு மட்டும் தனி
இது தனி இல்லை, இது எல்லா
அப்படி பெற அடிக்கப்ப உண்டும்.
இல்ல அங்க
சி அங்கே கேக்குக்கும் இருக்கு. புரிம்பா கடை கேக்கு மட்டும் இருக்கு.
இது லாபமே இப்போ.
இது எல்லாம் எல்லாம் தானே கேக் எல்லாம்.
இங்கே இருக்கு வா. எது இது? இது நல்லா தான் நான் செய்யறேன்னா நல்லா தானே.
ஏ இல்லாமனா தான் நல்ல உனக்கும் ஒரு நேரம் பானமாக விற்பேன்.
ஒரு தட்டும் வரும்.
ஆ சத்தம் இருக்குமே. அங்கே அந்த தட்டும் இருக்குது.
என்ன பாவிக்கிண்டி இதண்டா
சட்டை போ. இங்கே இருமா
அது அணிய கேக்கு மட்டுமே பத்தொன்பதுண்டா இது எல்லாமே வருது.
இங்கே இருக்கும் எப்படி இருக்குன்னு வேற
இதுல இருக்கிற எல்லாம் வரும்.
அதான்
இது எவ்வளோ வரும்.
கண்ணாடி என்ன ஃபுல்லாக இதுல இருந்து பார்க்க தெரியும் உங்களுக்கு. இது என்ன?
இது எவ்வளோ பேக் பண்ணலாம். இதுல
ஆ அதே இதுல காணையில அப்ப
பெரிய சைஸ் தான் தந்திருக்கேன்.
இல்லை நீங்கள் அதை காட்டலாம். அதுங்க இதுல இருக்கிறத நீங்க காட்டலாம் சரியா?
ஏ விழுந்தாடுங்க விழுந்தாடுங்க.
இதுல தான் இருக்குது.
ஆ என்ன மாதிரி ஒர்க் பண்றது? என்ன மாதிரி சிஸ்டம்? என்ன மாதிரி எத்தனையில் விடணும்? நூறு நூற்றி ஐம்பது இருநூறு நூற்றி ஐம்பது வாசி.
நான் நொந்து போடும் இருநூற்றம்பதை விட.
எத்தனை கேக் செய்யறது? அதில் பசா கூப்பிடு.
அதெல்லாம் நான் போயிடலாம் கொஞ்சம்.
என்ன டவுன் டவுன் வாங்க, கிளியர் பண்ணிவிடுவோம்.
ஆ குழம்பு பார்க்கண்டேண்ணே.
இல்லை காசு எங்க நீங்கள்?
ஓகே கொடுங்க காய்ந்தண்ணா காசு. அதை தூக்கிட்டு வாங்க.
ஒரு வருஷத்துக்கு என்ன இது இருந்தா கொண்டு வந்து காட்டலாம் கண்ணா.
ஆனால் என்னதுக்கு அண்ணா இந்த சிங்கர் அதில் இல்லை விலை கூட சோஃபாவல்.
அவங்க ஒரு லட்சத்தி
கொம்பனி இது என்ன குறைக்க மாட்டான் வந்து அதனால டீலர்ஸ் வர்றபடியா
கம்பெனியில் உரைக்க மாட்டான். அதில் பாட்டுக்கிட்டு
ஆனால் ரெண்டும் ஒரே சோஃபா தானே என்ன?
குறையுதாம.
ஆச்சி.
பாட்டு சத்தமாக தான் கூடாது. எல்லாம் செய்யுது ஏன்னா சத்தம்
ம் ம் ஓ காசை கொடுங்க, கொடுத்துட்டு அங்கே போய் பார்ப்போம். என்ன புரண்டி கேம் போட்டு.
இல்லை. பத்தொன்பதாயிரம் போட்டிருக்கு பாருங்க.
ம் நினைச்ச மாதிரி அந்த காசு கெடுக்கணும், அதே மாதிரி எடுத்தாச்சு. என்ன
நன்றிண்ணா.
புரண்டி கட் பண்ணிக்காச்சு சார்.
ஓ இதான் புரண்டி காசு, இது வந்து பில். அவங்களோட அந்த கை க்ளோஸ் இருக்கும்ண்ணா.
என்ன வடியா வைங்க வா.
வேற வேற அயன் பாக்ஸ் வேண்டாமா? கேக் தட்டு இருக்கு. அது ஆயிரத்தி முந்நூறு ரூபா போடுறோம்.
எது இதா?
அந்த பொட்டி
ஏன் இது?
எனக்கு அவளுக்கு அந்த பிரைஸ் கலர்கள் வைக்க கேக் அடிக்கிறது.
சரி அது பிறகு இது சின்ன வடிவு இல்லை, நாளைக்கு கொண்டு
ஓ அப்படிதான் சொல்றது.
அனிதா அதை பிறகு கொண்டு வச்சுட்டு போவோம்.
சரிதான், வண்டி கொண்டு போகலாம் போல ஏன்னா.
என்ன அங்கே போய் பார்ப்போம். என்ன ம்
ம் சரிங்க. ஓகே பார்த்தீங்களா இப்போ நாங்கள் அந்த அனிதா கேட்ட அந்த என்ன பேர் அதுக்கு அவினோ அவின் வாங்கிட்டோம்.
அவின் அவின்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த விலை வந்து ஓகே. இப்போ நாங்கள் சிங்கர் கம்பெனியில் வந்து கேட்டாங்களா அது இப்போ கேக் மட்டும் வந்து ஒர்க் பண்ணுறேன்டா அது வந்து பத்தொம்பதாயிரம். மற்றது வந்து அந்த சிக்கன் மற்றது வேறு ஏதாச்சும் ஃபானு அது எல்லாம் அந்த செய்கிறேன்டா அது எல்லாம் சேர்த்து அது இருபத்தி நாலாயிரம் ரூபா கிட்ட வரும்.
ஆ இது என்னண்டல்ல நாங்க பார்த்தோம். இதைத்தான் அப்படி வச்சுட்டு இப்படி எடுத்து.
ஓ தூக்குறது
அப்போ கதையை கேளுங்க, நான் முடிக்கிறேன்.
ஆ
அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதுண்டா கொஞ்சம் இது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சிங்கர்ன்றது இப்போ இது ப்ரைவேட்டாக வந்து செய்கிறாங்க என்ன அப்படி கேட்க
ஓ இதுல அதுல வந்து கூடவா நாங்க அந்த பார்த்து எடுத்தோம்.
நான் சொன்னேன் அண்ணா அப்படி என்ன விலையிலன்னு சொல்ல அந்த நான் சொன்னார் ஓகே பிரச்சனை இல்லை, நாங்கள் பத்தொம்பதுக்கு தள்ளாமல் இருபத்தி நாலாயிரம் வந்து சிங்கரில் சொன்னவங்க அந்த விலை. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லி ஆனால் பத்தாயிரம் பத்தொம்பதாயிரத்துக்கு நாங்கள் வாங்கினாங்க.
உங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னது சொல்லித்தான் அப்புறம் அப்படி.
இது வந்து இப்போ கேக்லேருந்து எல்லாரும் நாங்கள் செய்யலாம். கச்சியெல்லாம் சும்மா எல்லாம் போட்டு எல்லாம் பொறிக்கலாம். ஆனால் விட மாட்டாள்
ம்.
ஆ
அந்த விளக்கண்டு வேண்டின அதில் இப்பயே பாருங்க அது எல்லாம் ரொம்ப இல்லை நம்ம ரசிக்கலாம் போட்டு செய்வோன்ட்டு பார்த்தனா இது நான் சும்மா சித்தி
பேரம்பலாம்
அப்ப ஆயிரத்தி
கேட்டவா ஆ ஆயிரம் ரூபா வந்த பெட்ரோல் ஆட் மோட்டர் சைக்கிள் அடிக்கிறேன். என்ன கிடைச்சலா கிடையாது.
கதையாக்கிட்ட அப்ப உங்களுக்கு
ஒன்று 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 வந்ததில் ஒன்றும் செய்யல அது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டை இன்னும் போகல. இப்போ எங்களோட சொந்தக்காரர்கிட்ட வந்து நிற்கிறோம். எருமத்தான் வந்து போக போகிறோம். அதாவது வேறு சமைக்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா இப்போ சாப்பிட்டு போவோம்னு வந்து நாங்கள். அடுத்து அப்படி இருக்கும் உனக்கு
சந்தோஷம்தான்.
அப்ப நாளைக்கு காய் தான் கேக் செய்ய வீடியோ எடுங்க.
நாளை பார்த்தீங்கன்னா அவளுக்கு கேக் வந்து கண்டிப்பாக வந்து செய்து தருவாள். அதே சமயம் வந்து அந்த
இங்க இது தெரியாட்டா சித்தியா கூப்பிடு வந்து தூக்கி தருவேன்.
காட்டுது
அப்படித்தான் தூக்குறது, அப்படியே வச்சு
தூக்குறதுதான்.
இது என்ன கேக் அப்படி பிடிச்சி தூக்குறதோ?
அப்ப இது பண்ணி கொடுக்கல கை க்ளோஸ்.
இது அது இல்லை.
கை கிளாஸ் வேணுமோ?
அதுல
கை க்ளோஸ் தேவையில்லை. இந்த சொப்பினோட கையை காட்டி போட்டு தூக்கு.
ஆ இல்லை சொப்பின்னு அது நல்ல சாமான்
இல்ல வேண்டி கொடுக்கணும். அதுல மிச்ச காசு ஆயிரம் ரூபாய்.
இல்லை. கை கிளாஸும் வந்து என்ன மாதிரி அது எப்படி அந்த ரப்பரோ
நான் ஆயிரம் ரூபாய்
இந்த
இல்லை கொஞ்சம்
இல்லை அந்த மா இது இல்லையோ அந்த கொங்குக்குள்ளே கேட்க போடுவாங்க தெரியுமா,
துணியில துணியில போறது.
ம் அப்படித்தான்
ரப்பர் பஞ்சு மாதிரி, அதுதான் நல்லது, துணி மாதிரி. அதுதான் அந்த இதுதான் நல்லது நினைக்கிறேன்.
எங்க
நெல்லி அடியில் இருக்குன்னு சொன்னது அந்த அண்ணா.
இ- இவட்ட கை உள்ள வச்சாலே ஒண்ணும் செய்யலாம்.
என்ன எங்க கிடந்தது
ஆ கிடந்ததா? நான் வேற கிட்ட வேண்டுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லி அடியில் கிடக்குதான்.
அதுல வேற இப்ப ஞாபகமா போயிருக்க என்ன?
மறந்துடு, அவரை காசு எடுத்துருவான்.
இல்லை இல்லை நான் அதுக்கு காசு அம்மா அப்பாட்ட கொடுக்கணும்.
இல்ல கை க்ளோஸ் பண்ணி கொடுப்போம்.
ம் ஓ மீதி உங்கள் இடத்துல.
மீதி என்ன எடுத்தா
சரி ஓகே. உங்களுக்குமே வந்து இனிமேல் ஏதாச்சும் ஆர்டர் என்ன தேவைன்னா கண்டிப்பான முறையில் நீங்களுமே தொடர்பு பண்ணலாம்.
என்ன
ஆகலும் பெருசா நோமலா பிறந்த
சும்மா நார்மலான கேக், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அந்த ஒரு மட்டம், அதாவது வட்டம், வேறு இதய ஷேப்பு, அடுத்தது பெட்டி ஷேப்,
இங்க ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா விற்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா விற்கிறேன். பாட்டி
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா இதய கேக்கு அது எல்லாம் அப்படி தான் போகுது. சரி, நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று தந்து பாருங்க, நாங்கள் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா.
பிழைச்சா குறை
அதாவது அனித்தான ஹார்ட் ஒர்க் நீங்கள் மறக்காம வந்து பார்க்க மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு வந்து நீட்டான முறையில் ஒரு சொப்டாக வந்து வேறு வண்டையை கூட கேக் வந்து செய்துட்டு அம்மாவுக்கு வந்து காட்டினால் அம்மா பாருங்க கொண்டு பார்க்க அப்படி பஞ்சு மாதிரி சுழறுது.
இங்கே பஞ்சு மேத்தான் கேட்கண்டா பஞ்சு மேத்தான் பெறும்.
ம் புகழ்ந்து தள்ளுறோம் போல இல்லை.
அது கண்டே காதல் திரு காதலர் தினத்தை கடிச்சு கொடுத்தோம் எல்லாருக்கும் என்ன.
ஓ ரெண்டு கேக் வந்து அது அம்முக்கும் அடுத்தது அண்ணியாக்களுக்கும் வந்து செய்து கொடுத்தது. வேற என்னத்தை சொல்றது, நாங்கள்
ஆனா தர
ஆனா கோ பிழைச்சா குறை நிக்காங்க.
அப்படி பிழைக்கிறேன்டா இந்த ஓ
அப்படியே பிழைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ முடிப்போமே, வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே சார். ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா ஒரு கேக் வீடியோட நாங்கள் சந்திக்கலாம்னு எதிர்பார்க்குறோம்.
போட்டாச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சொல்ல இல்லாது பார்ப்போம்.
இப்பவே மாறிட்ட அளவில் வேண்டும் வாங்கி போட்டு இப்ப சொல்ல தன்மை இல்லையா வீடியோ.
சரி ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். வேறு என்ன சொல்ல புரியல.
இல்லை பாய்.
சரி, ஏன் நிப்பாடுவோமே, பாடிடுவோம்.